வந்தாலும் எங்களை எவனும் அசைக்க முடியாது. பெருவெள்ளம் புறப்பட்டு வந்தாலும் பிரளயமே பிறந்தாலும் எங்களுக்கு தீங்கு வராது என்று நினைத்த இருமாப்போடுதான் கோபுரத்தை கட்டினார்கள். கடவுளுக்கு சவால் விடுகிற விதத்திலே கோபுரத்தை கட்டினார்கள். பாபேல் கோபுரத்தை கட்டினார்கள். இறைவனை வெல்ல முடியுமா? மொழிகளை மாற்றுகிறார், குழப்பங்களை ஏற்படுத்துகிறார். அவர்கள் தங்களுக்குள்ளே குழம்பி போய் போகிறார்கள். எங்கே மனிதன் தன்னை உயர்த்துகிறானோ, உயரத்திலே உட்கார வேண்டும் என்பதற்காக ஊரை பிளக்கிறானோ, கோஷ்டிகளை உண்டாக்குகிறானோ, அவன் ஒரு நாளும் இறைவனுடைய பார்வையிலே உயர்ந்தவனாக இருக்க இயலாது. நம் உள்ளத்துக்குள்ளே இருக்கிற அரிப்பெல்லாம் அவனை விட நான் உயர்ந்தவன். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தோள்களுக்கு மேலே எத்தனை பேருடைய கால்கள் இருக்கின்றன என்கிற கவலை எவருக்கும் இல்லை. என்னுடைய கால்கள் பல பேருடைய தோளுக்கு மேலே இருக்கிறது. உயர் ஜாதிக்காரன் என்று சொல்லுகிறவன் உன்னை தொடமாட்டான், பார்க்க மாட்டான், பார்த்தாலே தீட்டு, தொட்டாலே தீட்டு என்று என்னை உயர வைத்திருக்கிறான், தள்ளி வைத்திருக்கிறான். ஆனால் எனக்கு கீழேயும் இன்னும் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை விட நான் உயர்ந்தவன், அவர்களுடைய தோளுக்கு மேலே தான் என்னுடைய கால்கள் இருக்கின்றன என்று சொல்லுவதிலே அற்ப சுகம் காணுகின்ற மனிதர்களாக, மன நோயாளிகளாக இன்றைக்கு மாறிக்கொண்டே வருகிற நிலையை பார்க்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிற்றாலயத்திலே, சின்ன ஆலயத்திலே, கிளைப்பங்கிலே திருவிழா, தொடக்க விழா, கொடியேற்றத்திற்கு 6:30 என்றார்கள். 6 மணிக்கே போய்விட்டேன், பிந்திவிடக்கூடாது என்பதற்காக. அங்கே எந்த கொடியேற்றத்திற்கான முகாந்தரமும் இல்லை. நான் நின்ற காட்சியை பார்த்துவிட்டு ஒரு முதியவர் வந்தார். கொடியேற்றம் உண்டா என்றேன். கண்டிப்பாக உண்டு, கொஞ்சம் பிந்தோம், நோட்டீஸில் 6:30 போட்டிருப்போம், 7:30 8 ஆகும் என்று அவர் சர்வசாதாரணமாக சொல்லிவிட்டு அவருடைய வீட்டு நாற்காலியை கொண்டு வந்தார். கொடிமரத்து மூட்டிலே நாற்காலியிலே அப்படியே அமர்ந்தேன். நேரம் போவதற்காக அவருடைய பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தேன். பேசத் தொடங்கிய பிறகுதான் அவர் மூச்சே விடாமல் ஆக்சிஜன் அவருக்கு நின்று போகிற அளவிற்கு எடுத்ததற்கெல்லாம் நான் தான் கோயிலை கட்டுறவன், நான் கொடிமரத்தை வச்சவன், நான் குருசடியை வச்சவன், கக்கூசை கட்டுறவன், நான் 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 என்று சொல்லிக்கொண்டே போனார். என்னுடைய சங்கடம் என்னவென்றால் கொடியேற்றத்திற்கு முன் இவருடைய மூச்சுக்காற்று நின்றுவிடுமோ என்கிற கவலைதான். இடையிலே என்னை பேசவே விடவில்லை. அவர் ஒரு சின்ன கேப் விட்டார். நான் கேட்டேன், இங்கே பாதுகாவலர் நீர்தானா? அவர் நான் சொன்னதை கவனிக்காமல் அதுவும் நான் தான் என்றார். அப்ப அந்தோணியர் என்ன VRS வாங்கிவிட்டு விலகி விட்டாரா என்ன? பிறகு அவர் புரிந்து கொண்டு, அது நான் இல்லை, நான் இந்த ஊரில் ஒரு பெரிய ஆளு என்று அவர் சொல்லிக்கொண்டு சமாளித்தார். நான் அவரிடத்தில் அதுக்கு மேல் விவாதம் வளர்க்க விரும்பவில்லை. நான் அமர்ந்திருக்கிற நாற்காலி அவருடைய வீட்டிலிருந்து கொண்டு வந்தது. இதுக்கு மேல் வில்லங்கமாக கேட்டால் அவர் நாற்காலியை பிடுங்கிவிட்டு போய்விடுவார். ஆகவே பங்கு தந்தையும் மற்ற மக்களும் வருகிற வரையிலும் நேரம் போவதற்காக பேச்சு கொடுத்து கொண்டே போனேன். ஒரு சாதாரண கிராமத்திலே கூட ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் நான் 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 என்று இருக்கிறதென்றால் இதுதான் இன்றைய கிறிஸ்தவத்தினுடைய சாபக்கேடாக இருக்கிறது. நான் இருக்க வேண்டும், என் குடும்பம் இருக்க வேண்டும், எனக்கு முடியவில்லை என்றால் என் பிள்ளை இருக்க வேண்டும், அவர்கள்தான் தலைமுறை தலைமுறையாக தலைவர்களாக இருக்க வேண்டும் என்கிற அற்ப எண்ணம் இருக்கிறது. பார்த்தீர்களா? இது நிஜத்திலே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கால் நூற்றாண்டுக்கு முன் இந்த மாவட்டத்திலே இருக்கிற ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயம், அங்கேயும் அன்றைக்கு கொடியேற்றம் மறைவுரைக்காக அழைத்திருந்தார்கள். அன்றைக்கு போயிருந்தேன். அது ஒரு திருத்தலம், அறியப்படுகிற திருத்தலம். 25 ஆண்டுகளுக்கு முன்றால் அங்கேயும் 6:30க்கெல்லாம் கூட்டம் அலைமோதுகிறது, 7:30 கூட்டம் அலைமோதுகிறது. கொடியேற்றுவதற்கான அறிகுறிகளை காணவில்லை. பங்கு தந்தை இடத்திலே கேட்டேன், கொடியேற்றம் உண்டான் உண்டு என்றார். பல ஊர்களில் பார்த்திருக்கிறேன், கொடி ஏற ஏற பங்கு பணியாளர்களுடைய அந்த இரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் ஏறிக்கொண்டே இருக்கும். கொடி இறங்கிய பிறகுதான் அவருடைய இரத்த அழுத்தமும் கீழே இறங்கும். எந்த அடி நடக்கிறதோ, என்ன கலவரம் வருகிறதோ என்று பதட்டத்திலே இருப்பார்கள். அந்த பங்கு தந்தையும் திருத்தலத்தினுடைய அதிபரும் அப்படியே பதட்டத்திலே இருந்தார். மணி 7ஆக போகிறது, கொடியேறுவதற்கான ஒன்றையும் காணவில்லை என்றேன். கொஞ்சம் பொறுங்கள் என்றார். எதற்காக பொறுக்க சொல்லுகிறார் என்று நான் கூர்மையாக கவனித்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று ஒரு கட்டிலே ஒரு பணத்தை தூக்கி கொண்டு வருகிறார்கள். என்னடா இது, பழமை வாய்ந்த கோயிலிலே அடக்கச் சடங்கும் கொடியேற்ற திருநிகழ்வும் ஒரே பூசையிலா? அவ்வளவுக்கு